வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளில் தொடங்கியுள்ள மழை எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ் பல்கலைக்கழக புவியியற்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் குறிப்பிடுகையில், தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாற்றமடைந்து மட்டக்களப்பிலிருந்து கிழக்காக முன்னூற்று இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அதன் மையம் காணப்படுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து மன்னார் வளைகுடாவிற்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் உள்வளையத்தின் தென்னரை பகுதி வடக்கு மாகாணத்தினூடாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் நேற்று இரவு முதல் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். இன்று வரை வடக்கு மாகாணத்தின் ஆண்டு சராசரியான மழை வீழ்ச்சி ஆயிரத்தி இருநூற்றி நாற்பது மில்லிமீட்டரினை விட எழுநூற்றி ஐந்து மில்லிமீட்டர் அதிகமாக கிடைத்துள்ளது. கிழக்கு மாகாண ஆண்டு சராசரியான ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது மில்லிமீட்டரை விட ஐநூற்றி எண்பது மில்லிமீட்டர் கூடுதலாக கிடைத்துள்ளது. இதனால் இனி இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் மழை கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் அது யாழ்ப்பாண நகரம், கிளிநொச்சி நகரம், மன்னார் தீவு போன்ற தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தினை உருவாக்கும். பொதுவாக விளக்கீடு கால பகுதியில் நிச்சயமாக மழை கிடைக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. இம்முறையும் அந்த நம்பிக்கை உண்மையாகும். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு பரவலாக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. எனினும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், திருகோணமலை பகுதிகளுக்கு கனமழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம், கிழக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, வடமேற்கு மாகாணத்தில் மன்னார், புத்தளம் ஆகிய கடற்பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதால் மீனவர்கள் எக்காரணம் கொண்டும் மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம். அதேவேளை நேற்று இரவு முதல் திருகோணமலை, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களின் கரையோர பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டரினை விட அதிகமாக இருக்கக்கூடும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.